சுதந்திர வாழ்த்துக்கள் அருமைச்சர சிவா எனக்கு ஒரு நாலு வருஷமாக தெரியும் அவர் திருமணம் செய்யும்போது கூட வந்து வாழ்த்துக்கள் பெற்றார் அவர் ஒரு யூடியூப் சேனலில் வச்சு நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் எங்களோட கூட பண்ணார் அதுக்கு அப்போ தான் அவருடைய கேரியர் ஆரம்பம்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி முன்னெண் விதத்தில் இருந்துச்சு அதுக்கப்புறம் நிறைய சேனலில் பேசுனார் மாலிமிசி டிவியில் எல்லா டிவிலையும் பேசினார் அப்புறம் திடீர்னு கட்சி தொடங்குறேன்னு சொன்னார் ரைட் தான் ஏன்னா எல்லாரும் யார் வேணாலும் கட்சி விடுவாங்களாம் பதிமூணு பேர் இருந்தால் கட்சி தொடங்கிடலாம் அது வந்து நேச்சுரல் கொடுத்துட்றாங்க ரெஜிஸ்ட்ரேஷனும் கொடுத்துட்றாங்க இப்போ திடீர்னு முதலமைச்சர் போன முன்னாரு இந்த நான் நான் படம் தொடக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு ஏன்னா இந்த சூழ்நிலையில எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் படம் எதுவும் வந்து இப்போ எடுக்கிறது வந்து ரிஸ்க் தான் இந்த சந்தேகமே இல்லை ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் சினிமா பத்திரிகையாளர் இன்னொரு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆச்சு அதில் ஃபோன் பன்னிரெண்டு படம் லாபம் தந்து அஞ்சே அஞ்சு படம் தான் இன்னும் நிறைய ஒரு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு செலவு செய்து எடுக்கப்பட்ட படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாம ரிலீஸ் ஆகாமையே இருக்குது அது காரணம் வந்து எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அது மட்டும் இல்லாமல் ஓஎஸ்டி அதுவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனால் தியேட்டருக்கு ஆகிட்டு வர்றது ரொம்ப விட்டது இந்த சூழ்நிலையில் துணிச்சலை அவர் வந்து எப்படி கட்சியாக ஆரம்பித்தாரோ எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்தாரோ அது மாதிரி இந்த சினிமா கம்பெனியும் ஆரம்பிச்சிருக்காரு ஏன்னா அவர் எப்படி சினிமாவை தெரிஞ்சுக்கிட்டாரு எப்படி வியாபாரம் அனுங்கிறதுலாம் எனக்கு தெரியாது இங்கே வந்து பார்த்தா தான் அவர் என்னுடைய ஆஃபீஸுன்னு சொன்னார் இங்கே பார்த்தா வேலையில ஒரு பத்திரிகை வேலை சங்கம்னு போட்டிருக்கு நான் இது நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் இந்த சினிமா ஃபீல்டையும் சரி தினத்தந்தையிலேருந்து நான் இருக்கேன் இப்படி ஒரு பத்திரிகையாளர் சங்கம் இருக்குது எனக்கு தெரியாது இருந்தாலும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அவர் யாருமே எனக்கு கூட தெரியாது ஏன்னா நானும் வந்து அக்ரிடிட்டட் கரஸ்பாண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா மொத முதல்ல பத்திரிகையாளர்களை அக்ரிடிஷன் கவர்மெண்ட் லெவலில் அக்ரிடிஷன் வாங்கினா தான் வந்து பத்திரிகையாளர் நான் அக்ரிடேட்டட் கரஸ்பாண்ட்டு அதனால் எனக்கு அந்த சலுகைகள்லாம் உண்டு அவர் இந்த அளவுக்கு தலைமை சிலைய பத்திரிகையாளர் சங்கத்தை நடத்துகிறாரு நமக்கு தெரியாது அதேமாதிரி இந்த படம் எடுக்கிறதுக்கு டைரக்டர் நான் என்ன சொல்லுவேன்னா முதல்ல பேப்பரை வேணால் எவ்வளோ வேணால் செலவு பண்ணுங்க அதாவது டிஸ்கஷன்கிற பேரில் இருந்து ஹோட்டலில் ரூமை போட்டு பத்து பேர் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷம் இருந்துக்கிட்டுனா அது சரிப்பட்டு வராது இருபத்தி மூணு நாளில் படத்தை பிடிக்கணும் இன்னைக்கு அந்த லெவலில் இருபத்தி மூணு நாளில் பட்ஜெட் படத்தை பிடிக்கணும் அதுவும் இது வரைக்கும் வராத ஒரு வித்தியாசமான ஒரு திரைக்கதையாக இருக்கணும் அரைச்ச மாதிரி அரைச்சிங்கனாலும் இந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்க மாட்டாங்க ஜிஎஸ்டியும் வாங்க மாட்டாங்க இப்போ ஜிஎஸ்டியில் எப்படி வியாபாரம் ஆகுதுன்னா நீங்கள் வந்து முதலே அவங்ககிட்ட வந்து ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே வாங்கிட்டீங்கன்னா அவங்க பணத்தில் எடுத்துக்கலாம் இப்படிலாம் நிறைய டெக்னிக் இருக்கு இந்த டெக்னிக்கில் தான் பலர் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த டெக்னிக்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறாராங்கிறது தெரியல தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது நல்லது என்ன காரணம்னா சினிமா எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழில் வேண்டான்னு விடும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பெர்சன்ட் வீக்கைங் வரும் அந்த போட்ட முதலீட்டில் பத்து பைசா வராத முதலீட்டு தொழில் சினிமா சினிமாதான் அதில் எந்த சதவீதமே இல்லை பத் நீங்கள் நினச்ச உடனே இந்த தொழிலை விட்டு போகணுன்னா அப்படியே திரும்பி பார்க்காம போயிடணும் அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு சினிமா இருக்கு அதே மாதிரி முன்னாலாம் எனக்கு தெரிஞ்சு ஜெய்சங்கர் படம்லாம் பூஜை போட்டோன்னா சேலத்துல வந்து பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் ஈஸியா மூவ் ஆயிரும் இப்ப அப்படி இல்லை அதனால் கொஞ்சம் யோசிச்சு திட்டமிடல் முக்கியம் பிளானிங் வந்து சினிமாவில் ரொம்ப முக்கியம் அந்த பிளானிங் தான் அதாவது சினிமா எடுக்க வந்துட்டு உங்க நோக்கம் வேற எங்கயாவது தசை மாதிரி வேற ரூட்ல போச்சுன்னா விளங்காது அதையும் நான் முதலே சொல்லிக்கிறேன் ஏன்னா இத்தனை வருஷ காலத்தில் இருந்ததுனால எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து நிறைய புதிய படங்கள் இப்போ பண்ணுறேன் அப்போ புதிய படங்கள் எடுக்கும்போது மாதிரியிலேருந்து நாலஞ்சு பேர் ஷூட்டிங் எடுக்க வந்தாங்கன்னு அவர் தெரியும் நம்ம காரர் தெரியும் அவருக்கு தெரியும் ஏன்னா சம்பளத்தெல்லாம் கொடுத்துருவாங்க என்ன என் படம் எடுத்துக்கிட்டீங்க சார் எனக்கு சுற்றுப்புட்டுல ஒரு ஐநூறு வரிகாரங்க இருக்காங்க நான் ஃப்ரீயாகவே என் படத்தை போட்டுப்பேன் எங்கள் ஊரில் ஒரு நாலஞ்சு மூணு தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னாலும் அதுவும் ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காக இந்த சினிமா எடுத்தாங்கன்னா அதில் எந்த நஷ்டமும் வராது ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாலு கோடி ரூபா வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா எடுத்து சூதாட்டம் மாதிரி விளையாடலாம் சினிமா எடுக்கலாம் நானும் ஒரு சினிமாவை எடுத்து நானூறு டைரக்டர் நானூறு ஹீரோ அப்படின்னு சொல்லியிருக்கலாமே தவிர இது வந்து லாபகரமான தொழில் அல்ல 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 என்னடா நாளே எப்படி பேசும்போது சொல்கிறேங்கன்னா எனக்கு பொய் பேசி பழக்கமே கிடையாது அதனால தான் யூடியூப்பில் எனக்கு வந்து நல்ல வியூஸ் இருக்காங்க ஏன்னா சரியானது சரியானு சொல்லணும் தப்புங்கிறத தப்புன்னு சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு லெவலில் கிட்டத்தட்ட எந் எப்படி நீங்கள் படம் எடுத்தாலும் முப்பது லட்சம் ரூபாய் குறைஞ்சி படம் எடுக்க முடியாது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முப்பது லட்சம் ரூபாயில் படம் எடுத்தவங்க இருக்காங்க ஏன் ஏழுட்டு படம் எடுத்தவங்களாம் இருக்காங்க அதனால் முப்பது லட்சம் ரூபாயிலேருந்து முப்பது கோடி முந்நூறு கோடினு போயிட்டே இருக்கும் அதனால் அதை முதல்ல கைக்கு தகுந்த வீக்கம் அது யானைக்கால் வீக்க மாதிரி கூடாது அதனால் அது திட்டமிடல் கரெக்டாக இருந்து எந்த நோக்கம் அந்த நோக்கம் இவரை பொறுத்து இந்த படத்தை எடுங்க என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இன்று ஆகஸ்ட் இந்த நல்லாளில் பொன்னாளில் ஆகஸ்ட் பதினைஞ்சு சுதந்திர தினத்தை முன்னிட்டு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தலைமை செயலக அனைத்து பத்திரிகார் சங்கத்தினுடைய தலைவர் திரு கா குமார் அண்ணன் அவருடைய தயாரிப்பில் அசால்ட் என்கின்ற ஒரு புதிய திரைப்படத்தை இன்று கோலாகாலமாக பூஜை நடந்து முடிந்திருக்கிறது எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் பைலான் ரங்கநாதன் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார் என்னென்ன செயல்களை செய்வார் என்று பத்திரிகை துறை சார்ந்த பொதுமக்கள் பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும் அதாவது தலைமை செயலகத்தினுடைய அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு குமார் என்று சொன்னால் பத்திரிகை துறைக்கும் சார்ந்து அப்பாற்பட்டு ஒரு மதிநேயத்தை நேசிக்கக்கூடிய சமூக ஆர்வலராக நன்கு பரிச்சயமாக இருப்பவர் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்புலர் அருமையான அண்ணன் குமார் அவர்கள் ஆனால் இதுவெல்லாம் கூட பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அண்ணன் பைல்வான் ரங்கநாதன் அவர்களுக்கு இது தெரிந்தும் கூட ஏதோ ஒரு தெரியாது போன்று இந்த சங்கம் இப்போது பார்க்கிறேன் என்ற ஒரு தோரணை பேசுகிறான்னு சொன்னால் அதுதான் அவருடைய சினிமா துறையில் எங்கு சென்றாலும் கூட குதர்க்குமாக அல்லது எதிர்மறையான விமர்சனங்களை கலவையான விமர்சனம் வைக்க வேண்டும் என்பதற்காகவே இது பேசப்பட்டு ஒரு நிகழ்வு தான் இருந்தாலும் அண்ணன் அவர்களை நான் மனதார வரவேற்கிறேன் ஒன்று இந்த படத்தினுடைய கதை என்னவென்று சொன்னால் மதிப்பிற்குரிய அண்ணன் காக்குமார் அவர்கள் தயாரிப்பாளரகு அந்த களத்தில் இருக்கக்கூடிய நோக்கம் எனக்கு ஒரு நாள் அழைப்பு விடுத்து சொல்லுகிறார் தமிழகத்தில் குறிப்பாக தமிழ் தெரிவலில் நான் தொடர்ந்து பல வருடங்களாக நான் பார்க்கிறேன் அனைவரும் ஒரு சீனிலாவது அதை ஒரு காட்சியலாவது நாம் நடிக்க வேண்டும் என்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆண்கள் பெண்கள் குழந்தை நட்சத்திரம் அனைவரும் நான் பார்க்கிறேன் ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க மறுக்கப்படுகிறது ஒரு குறிப்பிட்ட நபர்களோடு இந்த படம் முடிந்து விடுகிறது அவர்கள் எல்லாம் நான் ஊக்கப்படுத்திய வகையிலே தான் நான் மட்டுமல்ல என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை பத்திரிகைத்துறை சார்ந்த உருவ அழைத்து ஒரு கூட்டு முயற்சியிலே கிரவுண்ட் பண்டு அந்த நிலைமையிலே அந்த படத்தை எடுக்க போகிறேன் என்று சொன்னார் ஆனால் உடனுக்குடன் மதிப்புக்குரிய அந்த சகோதர இயக்குனர் சாய் பிரபா என்று பிரபா மீனா என்று ஒரு சிறிய வயதாக இருந்தாலும் கூட மிக செல்ல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான நபர் தான் அவருடைய இந்த சூழ்நிலை பற்றி வெளிக்கு பேசினேன் அவர்களும் சரி என்று சொன்னார்கள் அதே போன்று பல படங்களை நடித்து மக்கள் மத்தியிலே இன்றளவும் நடுநிலையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திரு மீச ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் புதிதாக அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் ஜாவித் அவர்களுக்கும் தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்திலிருந்து நடுநிலையாக ஒரு குடும்ப கதாபாத்திர மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கராத்தே ராஜன் அவர்களுக்கும் நான் இந்த விஷயத்தை சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்கள் பணமெல்லாம் மற்றொரு பொருட்டு நீங்கள் இன்னும் லைக்கா புடச போன்ற பெரிய நிறுவனம் ஒன்றும் நீங்கள் தயாரிக்கவில்லை நட்பு வட்டாரத்திலே நீங்கள் கொடுப்பது கொடுங்கள் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை இந்த சாதனையை தமிழ் திரையுலகில் அனைவருக்கும் வாய்ப்பு வேண்டும் அனைவரும் ஒரு காட்சியில நடிக்க வேண்டும் என்ற சாதனைக்காக இருக்கக்கூடிய இந்த படத்திலே நாங்கள் இலவசமாக நடித்து கொடுக்குறோம் உன்னால் முடிந்தால் உதவி செய்யலாம் வேண்டாம் நாங்கள் இலவசமாக உதவி செய்கிறோம் என்று சொல்லி இந்த களத்திற்கு வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவான நன்றிகளை வாழ்க்கையை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அசால் பணம் வந்து ஒரு பொதுநலமா எடுக்கணும் அப்படின்ட்டு நானும் சிவாவும் பேசி ஒரு முடிவு செய்தோம் பத்திரிகை துறை அப்படின்னு சொல்ல போனால் பத்திரிகை துறையில நான் இருபத்தி ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கேன் ஆனா இதுல வந்து நம்ம ரங்கநாதன் சோழர் சொன்னாரு இந்த மாதிரி நான் வந்து அக்ரடேஷன் கார்டு வந்து இவ்வளவு வருஷமா வச்சிருக்கேன் இப்படியும் வச்சிருக்கிறேன் ஆனா இப்ப ஒட்டும் இல்ல நான் நான் இருக்கேன் அவர் கார்டு கிடையாது பதினஞ்சு ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக கார்டு இந்த நிமிடம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காரு பல பேருக்கு பத்திரிகை துறையில் அனுபவம் செய்து கொண்டு அனுபவத்துல வந்து உருவாக்கிட்டு இருக்கேன் அதே போல இந்த படம் வந்து நலமாக வந்து இன்னைக்கு வந்து இது வந்து யாரும் கால் உணர்ந்து வந்து சரியில்லாதவங்க எல்லாம் எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துக்கூடாதுன்னு சொன்னாரு அவசரப்பட்டு இல்ல பின்னால நிக்கிறவங்க எல்லாம் பல பேரும் நடிகர்கள் ஏன்னா நிறைய பல இடத்துல வந்து அறிவுரைகள் சொல்லக்கூடிய நடிகர்களுக்கு இருக்கிறாங்க புதிய டைரக்டர் புதியருக்கிறாரு அதனால இந்த படம் பொதுநலத்தோடு அனைவரும் வந்து ரசிக்கக்கூடிய இது வந்து வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த படம் நான் ஆரம்பிக்கல பொது இப்படி ஒரு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு எதுக்கு ஆரம்பிச்சாரு ஒரு பொது நலத்துக்கு பொது மக்களுக்காக சேவை செய்யணும்னு தான் அந்த அடிப்படையில் தான் அந்த படம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு படமாகத்தான் இந்த படம் இருக்கும் புதிய நடிகர்களுக்கு வந்து இதில் வந்து அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் இந்த இது முழுக்க முழுக்க இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அவலநிலைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மாபெரும் படமாக இந்த படம் வெற்றி பெறும் என்பதை நீங்கள் அனைவருக்கும் சொல்லிவிடுறேன் அனைவருக்கும் வணக்கம் நான் நடிகர் மீசை ராஜேந்திரன் அண்ணன் குமாரனனும் சிவானனும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க அசால்க் அப்படிங்கிற படம் இதோட இயக்குனர் சாய் பிரபா மீனா அவருடைய ஷார்ட் இருந்தே நான் நடிச்சுட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட இப்போ இது வந்து அவருடைய நாலாவது படம் அதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் அவரை வந்து டைரக்ட் பண்ணார் அதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்னா அவர் எடுத்துகிட்டு அவருடைய இயக்கத்தில் இது நாலாவது படம் நான் தொடர்ந்து அவருடைய படங்களில் நடிச்சிட்ருக்குறேன் இளம் வயது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி சினிமாவில் நாமளும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் அவர் வந்திருக்கிறார் ஏன்னா ஜெயாக்கா சார் அவருடைய அசிஸ்டண்ட்டாக வந்து சினிமாவில் உள்ள வந்தார் இன்னைக்கு இயக்குனர் வரைக்கும் வந்து அவர் வயந்திருக்கிறார் என்னுடைய கருத்து நம்ம எந்த ஒரு தொழிலை விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைவிடாது அதுதான் என்னுடைய கருத்து ஏன்னா அனுபவமிக்கவர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற முறையில வந்து நிறைய கருத்துக்களை சொல்லலாம் அது அவருடைய கருத்து சுதந்திரம் நம்ம அதுக்குள்ள வரல ஆனால் நம்ம எந்த தொழில விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைய விடாது நம்ம சரியா பண்ணணும்னா நமக்கு அந்த வருமானம் சரியா நமக்கு ரிட்டர்ன் வரும் அது இந்த தொழில் கிடையாது எந்த தொழில இருந்தாலுமே அது மாதிரி திட்டமிடுதல் எல்லாமே இருக்கு குறைஞ்ச பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கிறாங்க இப்ப நாங்கெல்லாம் சினிமாவுக்கு வரும்போது முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சினிமாவில் உள்ள வர முடியாது அவ்வளவு டோல் இருக்கும் அவ்வளவு இருக்கும் பட் இன்னைக்கு சினிமா டிஜிட்டல் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஈஸி ஆயிடுச்சு அதே மாதிரி நிறைய நல்ல இளம் இயக்குநர்கள் வர்றாங்க நல்ல திரைப்படங்களும் வருது அந்த மாதிரி இந்த அசால்ட்டு ஒரு திரைப்படம் நிச்சயமாக வெற்றி படமா வரும் அதில் வந்து மாற்று கருத்துமே கிடையாது இதுல அண்ணன் ராஜ்மித்ரா நான் நடிக்கிறாங்க நண்பர் பிர்லா போஸ் நடிக்கிறாரு அதே மாதிரி ராஜசிம்மன் வில்லன் நடிகர் அதே போல் தம்பி கராத்தே ராஜா நானும் இதில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன் ஏன்னா அனுபவம் வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்து இதில் நடிக்கிறோம் அதனால வந்து திட்டமிடுதல் வந்து சரியா இருக்கும் இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் நடிகை தராத்தே ராஜா பேசுகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி வந்து சுதந்திர தின விழா எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன் இந்த அருமையான நாளில் அசால்ட் அப்படிங்கிற இந்த படம் பூஜை இருக்கு நம்ம எல்லாரும் இதில் கலந்துட்டுருக்கோம் அவங்களோட சேர்ந்து நானும் சந்தோஷமாக இதில் கலந்துட்டுருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தினுடைய கதாநாயகனாக அறிமுகமாகவும் இணைய நண்பர் ஒரு கட்சியின் தலைவர் ஜிஜி சிவா அவருக்கு என்னுடைய மனமாட்ட வாழ்த்துக்கள் இந்த படத்தை போகும் மிகப்பெரிய இயக்குனர் இளம் வயது எங்கள் அன்பு தம்பி சாய் பிரபா மீனா அவருக்கு என்னுடைய வாழ்த்துகளை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை தயாரிக்கும் தைரியமா தயாரிப்பில் அறிவிக்கும் பத்திய சுழையை சார்ந்த தலைவர் அண்ணன் குமார் அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் மீசை ராஜேந்திரன் அவருக்கு என்னுடைய வாழ்த்து வச்சுருக்கிறேன் இப்போ விழாவை சிறப்பித்த பைல்வன் ரங்கநாதன் மற்றும் நண்பர்கள் நடிகர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்க்கையை வச்சிருக்கேன் பத்திரிகை துறை சார்ந்த நீங்களும் பொதுமக்கள் ஆகிய நீங்களும் இது போல உள்ள சிறு படங்களுக்கான ஒரு படங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய வேணும்னு சொல்லி எல்லாத்துறேன் இந்த அசால்ட் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வரணும்னு சொல்லி நீங்களும் இந்த நேரத்துல வாழ்த்தணும் நானும் வாழ்த்து சொல்லி நன்றி நடிகர் தைகர் ஜாவேத் வாய்ப்பு அளித்த டைரக்டர் ப்ரொடியூசர் நன்றி அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் இது என்னோட வந்து ஐந்தாவது படம் சார் நாலாவது படம் சொல்லிட்டாரு ராங் கால்னு ஒரு படம் ஆல்ரெடி பூஜை போட்டு முடிச்சாச்சு அதோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது அது அதுக்கப்புறமா தான் இந்த அசால்ட் என்ற படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இப்போ என்ன கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் நான் வந்து பாடல் எழுதுவேன் நான் பாட்டு மூலியமா சொல்லிடுறேன் நான் ஆளுங்க யாரையும் படத்தை எடுத்து முடிப்பேன் நான் சொன்ன மாறுறீங்க யாரு வேணா வரட்டும் கட்டி போட்டோம் யாரையும் வேணா குறை சொல்ல மாட்டேங்க இருக்குறங்க ரொம்ப வறுமை இல்லை ஒரு நாளை சாதிப்பங்க நான் சினிமா உள்ள இருக்கு இது நிறைய திறமையா நன்றி வணக்கம் <laughs> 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 please subscribe walgan television